ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்மளோட மாடி தோட்டத்தில் உள்ள வல்லாரைக்கீரை எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, 1 இயர் ஆச்சுங்க நாட்டு வல்லாரை. அது எப்படியாவது காப்பாற்றிடலான்னு பார்க்குறேன். இப்போ தான் அது லைட்டாக வேர் விட்டு வருது. அது தனியாக தொட்டி கொடுப்போமா அப்படின்னு பார்க்குறேன். நல்லா இருக்கா? இங்கே பாருங்க, இதான் நாட்டு வல்லாரை. நம்ம கடையில் வாங்குகிற வல்லாரைக்கீரைலாம் ஹைப்ரிட் இருக்குது, அது கொஞ்சம் தடிமனாக இருக்குது லீஃபு. இந்த பாருங்கள், இந்த லீஃபில் இந்த மாதிரி டிசைன் போட்ட மாதிரி இருக்கும். இதுதான் ஒரிஜினல் நாட்டு வல்லாரைக்கீரை. அப்புறம் அதோட இலையும் மெலிசாக இருக்கும் நார்மலாக. அந்த நம்ம வாங்குகிற வல்லாரைக்கீரையோட ஹைப்ரிடோடது வந்து தடிமனாக ரவுண்டாக முழுக்கையாக இருக்கும். இதில் அழகாக டிசைன் போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் ஒரிஜினல் நாட்டு வல்லாரைக்கீரை. தெரியுதா? Okay friends, thanks for வாட்சிங், thanks for supporting.